அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 29/3/2025 தேதி முதல் சனி பகவான் தனது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த வகையில் சனி காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் நடக்க போகும் அதிசயம் என்ன? குறிப்பா விருச்சிகராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர். சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறார். சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகங்க. இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர் ஆவாரு. நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி, அதாவது காரகன் சனி ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றி இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தார் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயம் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பண்டித்யம், அதேபோல் விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அலைவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகம் ஆவாருங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய பலம் என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடையுதுங்க. சனி உங்களுடைய ராசிக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாகும். இந்த வகையில விருச்சிகராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எல்லோரிடமும் நல்ல பெயரை எளிதில் சம்பாதித்துவிடும் விருச்சிகராசினியர்களுக்கு நீங்கள் தோல்வியை கண்டு துவளாதவர்கள், போராட்ட குணம் உடையவர்கள், எதிலும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் பட்டம் பதவிகள் பெறக்கூடியவர்கள், திறமைகள் பல கொண்டவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களது சுகஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையால் கலத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க.
அப்படிப்பட்ட சனி பகவானுடைய நிலையின் காரணமாக அர்த்தாஷ்டம சனி முடிந்து நல்ல காலத்தில் இருக்கிறீர்கள். எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்குங்க. எல்லா தரப்பினரிடமும் இருந்து ஆதரவு கிடைக்க இருக்குது. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீங்க. எதிர்ப்புகள் விலக இருக்குது. பணவரத்து அதிகரிக்குங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. காரிய தடை, வீண் அலைச்சல் ஏற்படலாங்க. கெட்ட கனவுகள் வரலாம். திடீர் கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாலினத்தாரிடம் கவனமாக பழகுவது அவசியம் என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. போட்டிகள் குறையும். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்குங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவீங்க. கடன் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமையை வெளிப்படுத்துவீங்க. மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்குங்க. எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவீங்க. அலைச்சல் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாம ஆர்டர்கள் கிடைப்பதில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில நல்ல ஒரு ஆர்டர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. பழைய பாக்கிகள் இருந்துச்சு அப்படின்னு அவை வசூலாவது மனதிற்கு திருப்தியை தருங்க. கூடுதல் பணிச்சுமையால் டென்ஷனுடன் காணப்படுவீங்க. நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேரலாம் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலனை தருங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தருங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறுகள் நீங்க இருக்குது. பிள்ளைகளின் செயல்பாடுகள் ஆறுதலை தருங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சனி பகவானுடைய இந்த நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடமிருந்து ஆதரவு கிடைக்குங்க. நன்மைகள் தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீங்க. அடுத்தவர்களுடைய செயல்களால் கோபம் உண்டாகலாம். கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் முழு மூச்சுடன் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு சனி பகவானுடைய இந்த மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்று பார்க்கும்போது விவசாயிகளுக்கு விளைச்சல் என்பது நன்றாக இருக்குங்க. பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காக முயற்சிகளை நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்குங்க. விவசாய உபகரணங்களுக்கு சற்று கூடுதலாக செலவு செய்ய நேரிடும்.
அப்படி நேரிட்டாலும் உங்களுடைய செயல் பணிகள் திறமையாக செய்து முடித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணுங்க. புதிய நிலங்கள் குத்தகைக்கு வந்து சேருங்க. அறுவடை விஷயங்கள்ல ஆழ்ந்து திட்டம் தீட்டி நற்பயன் பெற இருக்கீங்க. உங்களுடைய விலை நிர்ணயம் துல்லியமாக அமையுங்க. அதே போல் கலைத்துறையினர் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். பணவரத்து அதிகரிக்குங்க. காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியிருந்தாலும் முடிவில் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் அரசியலில் உள்ளவர்களுக்கு சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வருங்க. பணவரத்து திருப்தி தரும். எதிர்ப்புகள் குறையுங்க. எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வருங்க. அதே போல் உழைப்புக்கு ஏற்ற பலனை அடைவார்கள். நிலுவையில் உள்ள பணம் வருங்க. அதே போல் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகள் நீங்குங்க. திறமை வெளிப்படும். சக மாணவர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமை நீங்குங்க. இந்த கவனத்தை சிதறவிடாமல் வகுப்பை கவனிப்பது அவசியம். கூடுதலாக பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். அப்படி படிப்பதன் மூலமாக உங்களுடைய படிப்பில், அதாவது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பயிற்சி எத்தனை தடவை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்க மாட்டீங்க. அதே போல எல்லா வகையிலும் நல்லதே உங்களுக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டங்கள்ல நடக்க இருக்குது. பணவரத்து அதிகரிக்கும், எதிர்ப்புகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பயிற்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள், குறிப்பாக சனி பகவானுடைய நிலையை எடுத்து காட்டுதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகள்ல பூஜை செய்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை சனியினுடைய நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது.